சேனலில் motivationalspeech போட்டு நீண்ட நெடிய நாளாகிடுச்சு. எந்த பாகத்தை பார்த்தாலும் அரசியல் குறித்து அந்த செய்தி வந்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு அரசியல் கடந்த ஒன்றை சிந்திப்போம். மன அமைதி, மன நிம்மதி, அது ஒவ்வொரு மனிதனுக்கும் எவ்வளவு கொடுத்தாலும் எங்கேயுமே கிடைக்காது. சிறந்த கல்வி மாணவ ஒருத்தன் இருப்பான், நல்லா படிச்சிருப்பான், 4-5 டிகிரி வாங்கியிருப்பான். மன நிம்மதி அந்த அடைந்தவனாக இருக்கிறானா என்றால் இல்லை. அந்த புத்தகத்தை தேடி அலைந்து கொண்டிருப்பான். ஒவ்வொரு நூலகத்திலும் போய் இவன் மனதுக்குள்ளேயே இருக்கிற நிம்மதியை ஒரு நூலகத்திலே தேடிக்கொண்டிருப்பான். ஒரு 1000 பக்கங்கள் கொண்ட இதிகாசங்கள், புராணங்களிலே தேடிக்கொண்டிருப்பான். பகவத்கீதையிலே தேடிக்கொண்டிருப்பான், கீதையிலே தேடிக்கொண்டிருப்பான், குரானிலே தேடிக்கொண்டிருப்பான், பைபிளிலே தேடிக்கொண்டிருப்பான். அப்படின்னா நிம்மதி என்பது ஏதோ தேடுகிற ஒரு பொருளாக அவனுக்கு காட்சிப்படுகிறது. அவன் அடைய நினைத்தது கல்வி, அதை அடைந்தாகிவிட்டது. அந்த கல்வி மூலம் அடையக்கூடிய செல்வம், நல்ல நகை நட்டு இருக்கும், பங்களாக்கள், வீடு எல்லாமே இருக்கும், வசதி, கார் இருக்கும், எல்லா வேலையாட்கள் இருப்பாங்க. ஆனால் மன நிம்மதி, பார்க்கிற முகங்களை எல்லாம் தேடிக்கொண்டே இருப்பான். உறவுகளை போய் பார்த்து அந்த நிம்மதி எங்கே இருக்கிறது என்று தேடிக்கொண்டே இருப்பான். திருமண நிகழ்ச்சி, துயர வீடுகள் எங்கே போனாலும் தேடிக்கொண்டே தான் இருப்பான். அப்போ அடுத்து ஒரு வீரம், நல்ல பலசாலியாக இருப்பான், நல்ல உடற்கட்டு உள்ளவனாக, ஆஜானுபாகுவாக, 6 அடி உயரம் மிகுந்தவனாக, எவ்வளவு பெரிய பலசாலி வந்தாலும் எதிர்த்து பந்தாடக்கூடிய அளவுக்கு மன வலிமை உள்ளவனாக இருப்பான். உடல் வலிமை. அவனுக்கு அந்த நிம்மதி இருக்குதான்னா அதை எங்கே தேடிக்கொண்டிருப்பான்? தன்னை விட பலமானவர்களிடம் தேடிக்கொண்டிருப்பானா, இல்லை பலகீனமானவர்களிடம் தேடிக்கொண்டிருப்பானா? அவனும் அதை தேடிக்கொண்டே தான் இருக்கிறான். ஒரு வைத்தியன், நோயாளிகள் தான் அவர்கிட்ட கவலைப்பட்டு வருவாங்க. ஆனால் அந்த வைத்தியனுக்கும் ஒரு கவலை இருக்கும், மன நிம்மதி இல்லாமல் இருக்கும். 1000 பேரை கொன்னா அரை வைத்தியம்பாங்க. அது என்ன முழுமையான பழமொழின்னா, 1000 பேரை கொன்றவன் அரை வைத்தியன். அந்த வைத்தியத்தொழிலை கற்றுக்கொள்ளுகிற பொழுது இந்த மூலிகையால் உடல் குணமாகுமா, அந்த மூலிகையால் உடல் குணமாகுமா என்று 1000 பேர்களை பறித்து ஆய்வு செய்வான். அப்போ 1000 பேரை கொன்றால் அவன் அரை வைத்தியன். அவன் மன நிம்மதி தேடுகிறானே, அதிலே கிடைத்து விடுகிறதா? சில பேர் பெரிய ஆன்மீக சொற்பொழிவாளர்களாக இருப்பார்கள்.
ஆனால் அவர்கள் அவருடைய உரையை கேட்டால் அந்த அரங்கத்தில் இருக்கிற 500 1000 பேர் மன நிறைவை பெறுவார்கள், மன சாந்தி அடைவார்கள். ஆனால் அந்த பேசி கொண்டிருக்கிற அவரால் அந்த மன நிம்மதியை அடைந்து விட முடியுமா என்றால் கண்டிப்பாக இருக்காது. அடுத்த கூட்டத்தை பற்றி சிந்திப்பார், போன கூட்டத்திலே தவறவிட்ட கருத்துக்களை குறித்து சிந்தித்துக் கொண்டிருப்பார். பல செய்திகள் இருக்கிறது. அப்ப இந்த மன நிம்மதி என்பது எங்கே இருக்கிறது? எல்லாமும் அடைந்து அதை துறந்தவனாக இருக்க வேண்டும். ஒரு தடவை ஒரு அமெரிக்காவில் ஒரு மருத்துவர்கிட்ட ஒரு பேஷண்ட் போயிருக்கிறாரு. அவர் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு என்ன உங்களுக்குன்னா, எனக்கு எந்த நேரமும் மன வருத்தமாக இருக்கிறது என்றார். அந்த மருத்துவர் சொன்னார், இந்த ஊருக்கு சார்லி சாப்ளின் வந்திருக்கிறாரு, அவருடைய நிகழ்ச்சியை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா மனம் விட்டு சிரிக்கலாம், வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் என்கிறார். அதுக்கு அந்த நோயாளி சொன்னாராம், அந்த சார்லி சாப்ளின் நான் தாங்க. அவனுக்கும் நகைச்சுவை உணர்வை கொடுக்கக்கூடிய, நகைச்சுவை உணர்வை ஊட்டக்கூடிய ஒரு படைப்பாளனுக்கும் ஒரு நடிகனுக்கும் கூட அந்த துயரம் இருக்கிறது. இது எப்படி இது பண்ணுவது? ஒரு தீர்வு இருக்கிறது. ஒரு 4 திருடர்கள் அந்த வழியாக வராங்க. வரும்பொழுது அங்கே ஒரு சாமியார் கடுமையான தவம் செய்து கொண்டிருக்கிறார். தவம் செய்து கொண்டு இருக்கும்போது அவருக்கு பின்னாடி நகை மூட்டையா இருக்கு. அந்த நகை மூட்டையை போய் இந்த 4 பேரும் எடுக்கிறாங்க. எடுத்த உடனே அவங்களுக்கு ஒரே ஆச்சரியம், என்னையா சாமியார் உன் பக்கத்திலேயே நகை மூட்டை கிடக்குது, அதை எடுத்து அனுபவிக்காம இப்படி காட்டுக்குள்ள தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிறியேன்னு. முனிவர் முழித்து பார்த்தார். இந்த 4 பேரும் சொன்னாங்க, நாங்கள் 4 பேர் எடுத்த புதையலை நீயும் பார்த்துட்ட, நீயும் எங்களோட ஒரு கூட்டாளியா சேர்ந்துக்க, உனக்கும் நாங்கள் ஒரு பங்கு தரோன்னு இந்த சாமியார் ஓட ஆரம்பிக்கிறார். சாவு துரத்துது சாவு துரத்துதுன்னு ஓட ஆரம்பிக்கிறார். பின்னாடியே இவர்களும் போனார்கள். நன்றி பவான, வணக்கம் ஐயா, லைக் போட்டாச்சுன்னு ஒரு தோழர் போட்டிருக்கிறாங்க, ரொம்ப நன்றி. அப்போ இந்த சாவு துரத்துது சாவு துரத்துதுன்னு இந்த சன்னியாசி ஓடிக்கொண்டே இருக்கிறார். இந்த 4 பேரும் பின்னாடியே அவரை போய் துரத்திட்டு போய் பிடிக்க முடியல. அப்புறம் ஒரு கட்டத்தில் களைப்படைந்து பசி ஏற்படுகிறது. அப்போ அங்கே ஒரு மரத்து நிழல்ல உட்கார்றாங்க. உட்கார்ந்துட்டு நாம் இந்த பணமூட்டையோடு பக்கத்தில் உள்ள நகரத்திற்கு ஹோட்டலுக்கு சாப்பிட போனால் நம்மளை கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவாங்க, இது நகையெல்லாம் திருட்டு நகைன்னு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா நம்ம ராஜ தண்டனையை அனுபவிக்க வேண்டி வரும். அதனால் எல்லாரும் நகரத்துக்கு போய் உணவு விடுதியில் சாப்பிடுவதை விட நம்மள யாராவது ஒருவர் ஓடி போய் மற்றவங்களுக்கு உணவு வாங்கிட்டு வந்துடலாம் என்பதை முடிவு செய்கிறாங்க. அப்போ அவர்களிலே ஒருவரை ஏற்பாடு பண்ணுறாங்க. சேனல் இப்போது சரியாக ரன்னிங் ஆவதில்லையே, என்ன ஆச்சுங்க? அதான் அந்த ஃப்ரீஸ் ஆகுது அப்படியே. அதான் இடையில கொஞ்சம் வேலைகள் நம்ம அப்படியே இருக்கோம். இன்னும் நல்ல தொழில்நுட்பமாக நம்ம கொடுக்கணும். கொடுக்கும்போது அது கண்டிப்பாக நல்லா போகும் சகோதரன். அப்போ அந்த உணவு விடுதிக்கு போகிறதுக்கு ஒருவனை செலக்ட் பண்ணிடுறாங்க. அந்த ஒருவன் போகிறான். போயிட்டு எல்லாருக்கும் ஆசையாக பிரியாணி உணவுகள்லாம் வாங்குறான். வாங்கிட்டு அவன் என்ன நினைக்கிறான், இதை வந்து 4 பங்காக ஏன் போடணும், மற்ற 3 பேரையும் நம்ம கொன்னுட்டோம்னா ஒரே ஆள் நம்ம மட்டுமே அதை அனுபவிக்கலாம்னு முடிவு பண்ணி விஷம் வாங்கி அந்த 3 பேர் நண்பர்களுடைய 3 பேருடைய உணவு பொட்டலங்களில் அந்த விஷத்தை கலந்தாரலாம். அங்கே இருந்து மறுபடி அந்த நண்பர்கள் இருக்கிற இடத்திற்கு வரான். அப்போ நண்பர்கள் திட்டம் போடுகிறார்கள், இதை வந்து ஐயா தாங்கள் எந்த ஊரிலிருந்து ஒளிபரப்பு? சென்னை பகவானே, சென்னையிலிருந்து பேசுகிறேன். அப்போ இந்த நண்பர்கள் 3 பேர் என்ன செய்கிறாங்க, இதை வந்து நம்ம 4 பங்கா போட்டோம்னா நமக்கு அளவு குறையும். அந்த உணவு வாங்கிட்டு போன நண்பனா நம்ம கொன்னுட்டோம்னா 3 பங்காக எடுத்துக்கிட்டோம்னா அதிகமாக கிடைக்கும் என்று திட்டம் போட்டு காத்திருக்கிறாங்க. அங்கே இருந்து வருகிற நண்பனை இவர்கள் திட்டம் போட்டது போல கொன்னுடுறாங்க. அவன் இறந்த பிறகு அவனுக்கு சிதற விட்ட அந்த உணவு பொட்டலங்கள் கிடக்கு. பசி தாங்க முடியாமல் கடைசியாக நம்ம நண்பன் நமக்கு ஆசையாக வாங்கிட்டு வந்தான், அதை சாப்பிட்டு அவன் ஆன்மா சாந்தி அடையும் அப்போதான்னு சொல்லி பிரித்து சாப்பிட்றாங்க. அதை விஷம் கலக்கப்பட்ட அந்த சாப்பாடு மற்ற 3 பேரையும் கொண்டு அப்போ 4 பிணங்கள் கிடக்குது. அப்போ அந்த நகை மூட்டைகள்லாம் அனாதையாக கிடக்குது. மீண்டும் அந்த துறவி, அந்த சாமியார், அந்த சித்தர் சாவு துரத்துது சாவு துரத்துதுன்னு ஓடிக்கொண்டே இருக்கிறார். அப்போ அவர் எங்கே மனநிறைவு அடைந்திருக்கிறார் பாருங்க. கல்வி கற்றிருக்கிறார், புராணம் கற்றிருக்கிறார், இதிகாசம் கற்றிருக்கிறார், எல்லாமும் கற்று எல்லாமும் அடைந்து அதை வந்து துறந்து வாழ்வது. நல்ல கல்விமானா இருந்தால் கூட அதில் ஒரு ஆணவம், அந்த செருக்கு இல்லாமல் நல்ல செல்வ வளம் படைத்திருந்தாலும் அவர்கள் வந்து ஐயா உங்கள் தாங்கள் அரசியல்வாதியா ஆன்மீகவாதியா சொல்லுங்களேன். ஏன்னா முன்னாள் அரசியல்வாதி, இப்போ ஆன்மீகவாதி. கண்ணதாசன் எப்படி 40 வயசுக்கு முன்னாடி அண்ணா அண்ணான்னு சொல்லிட்டு 40க்கு பின்னாடி கண்ணா கண்ணான்னாரோ, அதே போல் நான் ஒரு 40 வயதிற்கு முன்னால் ஒரு அரசியல்வாதியாக ஒரு இயக்கத்திலே பகுதி இலக்கிய அணி செயலாளராகவும் இருந்திருக்கிறேன். இப்போ முழுமையாக ஒரு ஆன்மீகம், ஜோதிடம், கலை, இலக்கியம் இப்படியாக பயணிக்கிறேன் சகோதரன். அப்போ எல்லாமும் அடைந்திருக்க வேண்டும். ஒரு செல்வம் இருந்தோம்னா அந்த செருக்கு நம்மளுக்குள்ள வரவே கூடாது.
இன்னும் சொல்லப்போனால் ஒரு படகோட்டி பரிசல்காரர் ஒருத்தர் இருந்தார். அவருடைய வேலை இங்கே அணா வாங்கிட்டு அந்த ஆத்தங்கரையில் போய் இறக்கி விடுறது. அப்போ நல்லா ஒரு வேத நெறி கட்டுற ஒரு அந்தணர் வருகிறார். வருகிற பொழுது படகுல போகிறதுக்கு பேரம் பேசி ஏறி உட்கார்றாரு. போயிட்டு இருக்கும்போதே அவன்கிட்ட கேட்குறாரு, தம்பி உனக்கு ராமாயணம் தெரியுமா? சாமி தெரியாது. 25 வருஷத்தை வாழ்க்கையில வீணாக்கிட்டிய. மகாபாரதம் தெரியுமா? தெரியாது சாமி. 50 வருஷத்தை வீணாக்கிட்டிய. பகவத்கீதை தெரியுமா? தெரியாது சாமி. 75 வருஷத்தை வீணாக்கிட்டேன்னாரு. படகுல ஓட்ட விழுந்துருச்சு. ஓட்ட விழுந்து நன்றி நண்பா, தங்கள் பதில் சொன்னதுக்கு நன்றி ஐயா, ரொம்ப நன்றி. அப்போ அந்த படகுல ஓட்ட விழுந்து அந்த தண்ணி ஏறிக்கொண்டே இருக்கிறது, படகு தத்தளிக்குது. அப்போ அந்த பரிசல்காரர் கேட்குறாரு அந்த அந்தனார் சகோதரர்கிட்ட, சாமி உங்களுக்கு நீச்சல் தெரியுமா? கற்றுக்கலையாடா அம்பி, உன் மொத்த வாழ்க்கையும் வீணா போச்சுன்ட்டான். அதுக்கப்புறம் எப்படியாவது தப்பிச்சிருங்கன்ட்டு குதிச்சவனுக்கு கொஞ்சம் தூரம் போனோன்னா மனசு கேட்கல. ஒரு வேதம் கற்றவரை நம்ம வந்து இப்படி நட்டாத்துல விட்டுட்டு போகக்கூடாது, அவரையும் நாம் காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி அவரை கொண்டு வந்து கரையில சேர்த்த பிறகு அந்த பெரியவர் ஆசீர்வதிச்சார். நான் ராமாயணம் படித்து எனக்கு கிடைத்த புண்ணியத்தை, மகாபாரதம் படித்து எனக்கு கிடைத்த புண்ணியத்தை, பகவத்கீதை படித்து எனக்கு கிடைத்த புண்ணியத்தை எல்லாம் உனக்கு ஆசீர்வாதமாக தருகிறேன் என்று சொல்லி அந்த ஆற்றில உள்ள நீரை அள்ளி அப்படி அவனுடைய கைகளில் தாரை வார்த்து கொடுத்தார். ஆக இந்த மன நிம்மதி தான். நான் அது நல்ல புல்லட் வச்சிருக்கிறேன், நல்ல கார் வச்சிருக்கிறேன், பெரிய வீடு வச்சிருக்கிறேன், அழகான பெண்ணை மணந்திருக்கிறேன், நல்ல ஆஜானுபாவ உடலோடு இருக்கேன், ஆரோக்கியமாக இருக்கேன், நோய் இல்லை, எந்த செருக்குமே மனிதனுக்கு இருக்கக்கூடாது, அதில் நிம்மதி இருப்பதில்லை. இதையெல்லாம் கடந்து ஒன்றை வைத்து கொண்டு அந்த தான் வைத்திருக்கிற பொருளினுடைய செருக்கு தலைக்கு ஏறாமல் இருந்தால் எந்த மனிதனுக்கும் கிறுக்கு பிடிக்காது என்பதாக இந்த அமர்வுல நாம் அந்த செய்தியை சொல்லி விடைபெறுகிறோம். மீண்டும் நாளை ஒரு நல்ல கருத்தோடு சந்திக்கிறேன். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம். இந்த youtube நடத்துகிறவங்களுக்கு இப்போ ஒரு பெரிய சிரமமாக இருக்குது. சமீப காலமாக சப்ஸ்கிரிப்ஷனும் ஃப்ரீஸ் ஆகி நிற்கிது, வாட்ச் ஹவர்ஸும் ஃப்ரீஸ் ஆகி நிற்கிது. அவர்கள் எதிர்பார்ப்பது நம்ம கொடுக்க முடியல. ஆனால் ஒன்றுமே இல்லாமல் ஒரு பொம்மநாட்டி முந்தா நாள் பார்த்தா மாறாப்பு தெரியிற மாதிரி உட்காந்துட்டு கொஞ்சம் மல்லிகை பூ வச்சுட்டு உட்காந்துருக்கா, 3000 பேர் வாட்ச் பண்ணுறாங்க. அதுதான் மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. youtube டிக்டாக் தனியாக இருந்த பொழுது, இன்ஸ்டா தனியாக இருந்த பொழுது, ஃபேஸ்புக் தனியாக இருந்த பொழுது இந்த கழுசடைகளெல்லாம் ஒரு பக்கமாக இருந்தது. இப்போ அதெல்லாம் இழுத்து மூட மூட youtube பில் வருமானம் வருதுன்னு தெரிஞ்சோன்னா எல்லா குப்பைகளும் இங்கே வந்து போச்சு.
அதனால் என்ன பண்ணுது, நேயர்களை அந்த பக்கம் தான் அதிகமாக போகிறாங்க. இருந்தாலும் இது ஒரு தெளிவு பெற்று வருவார்கள். கண்ணதாசன் சொன்னார் இல்லையா, முத்தம் என்றும் மோகம் என்றும் சத்தமிட்டு சத்தமிட்டு புத்தி கெட்டு போனது ஒரு காலம், ரத்தமற்று போன பின்பு ஞானம்னு. அந்த ஞானம் வருகிற பொழுது அதிலே வருவார்கள். அதுதான் கவியரசு கண்ணதாசன் இன்னொன்று கூட சொன்னார், கரையை நோக்கி வருகிற அலைக்கு ஆசை வெறி, கரையில் மோதி திரும்புகிற அலைக்கு ஞான வெறி. எந்தெந்த பொழுதுபோக்கு சேனல்லே போய் இவங்க ஆசை வெறியோடு போனால் கூட நம்ம சேனலில் மோதி திரும்புகிற பொழுது அவர்கள் ஞான வெறியோடு திரும்புவார்கள் என்ற நம்பிக்கையில் நம்ம தினமும் motivationalspeech இதில் நம்ம பதிவேற்றுகிறோம். நல்லவர்களுக்கு போய் சேரும். மீண்டும் நாளை நல்ல கருத்துக்களோடு உங்களை சந்திக்கிறேன். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.
లేదు పాప వాడితో లేట్ నైట్ వచ్చేసిన సేఫ్టీ కావాలి కదా.